வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. கூப்பிட்ட நொடி பொழுதே ஓடோடி வந்திடுவாய். கூப்பிட்ட நொடி பொழுதே ஓடோடி வந்திடுவாய். குங்குமத்தை எமக்கு தீட்டி குதூகலம் தந்திடுவாய். குங்குமத்தை எமக்கு தீட்டி குதூகலம் தந்திடுவாய். வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. பூ போட்டு பூஜிப்போர்க்கு புலகாங்கிதம் பெருக்கிடுவாய். புத்தொளி தன்னை பாய்ச்சி பித்தமதை விலக்கிடுவாய். பூ போட்டு பூஜிப்போர்க்கு புலகாங்கிதம் பெருக்கிடுவாய். புத்தொளி தன்னை பாய்ச்சி பித்தமதை விலக்கிடுவாய். தீப்பொறியாய் கிளம்பி தீங்கையெல்லாம் பொசுக்கிடுவாய். தீப்பொறியாய் கிளம்பி தீங்கையெல்லாம் பொசுக்கிடுவாய். தீவினை புரிபவரின் ஆணவத்தை அடக்கிடுவாய். தீவினை புரிபவரின் ஆணவத்தை அடக்கிடுவாய். தீவினை புரிபவரின் ஆணவத்தை அடக்கிடுவாய். வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. காப்பினை கரத்தினிலே அணிந்திருக்கும் காளியம்மா. காப்பினை கரத்தினிலே அணிந்திருக்கும் காளியம்மா. காரிகையர் மங்கள பொன் தாலிக்கு நீ வேலியம்மா. காரியைகள் மங்கள பொன் தாலிக்கு நீ வேலியம்மா. காப்பாற்று என்றுன் கழல் தொழுதோம் திரிசூலியம்மா. காப்பாற்று என்றுன் கழல் தொழுதோம் திரிசூலியம்மா. காருண்யம் மிகுந்தவளே கனிந்த மக்கருள் பாலியம்மா. காருண்யம் மிகுந்தவளே கனிந்த மக்கருள் பாலியம்மா. காருண்யம் மிகுந்தவளே கனிந்த மக்கருள் பாலியம்மா. வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. கூப்பிட்ட நொடி பொழுது ஓடோடி வந்திடுவாய்.
குங்குமத்தை எமக்கு தீட்டி குதூகலம் தந்திடுவாய். குங்குமத்தை எமக்கு தீட்டி குதூகலம் தந்திடுவாய். வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. வேப்பிலை காரியம்மா வெற்றிகளை சேர்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா. சாப்பிட உணவளித்து சந்தோஷத்தேன் வார்த்திடம்மா.